கணேசாய நமக. முருகாசரணம். ஓம் சாய்ராம். ஓம் சிவாய நமக. சிவசிவாய நமக. வாழ்வில் ஒரு மனிதனுக்கு புகழ் வரும் பொழுது கர்வம் வரக்கூடாது. பெருமை சேரும் பொழுது நிதானம் இழக்கக்கூடாது. அதிகாரம் வரும் பொழுது அகங்காரம் வரக்கூடாது. செல்வம் சேரும் பொழுது மமதை வரக்கூடாது. நண்பர்கள் சேரும் பொழுது பிரிவினை வரக்கூடாது. உறவினர்கள் சேரும் பொழுது ஒற்றுமை குலையக்கூடாது. உற்றார்கள் மத்தியில் மதிப்பு குறையக்கூடாது. தொழிலில் வாடிக்கையாளர்களிடம் மரியாதை குறையக்கூடாது. மனைவி மக்களிடம் அன்பு குறையக்கூடாது. தாய் தந்தையின் ஆசிகளை இழக்கக்கூடாது. தேசத்தின் கடமையில் தவறக்கூடாது. இறைவன் மேல் வைத்த பற்று என்றென்றும் குறையவே கூடாது. இப்படி வாழும் மனிதனே பூமியில் வாழும் வரை பொன்னுடம்பில் வாழ்ந்து புகழுடம்பு எய்துகின்றான். சிவனடி சேருகின்றான். சரணம் சரணம் மகேஸ்வரா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.